வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இது காஞ்சிபுரம் எபிசோடுங்க. காஞ்சிபுரத்தில் நான் பல கோயில்களை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதில் கடைசியாக நான் இதை கொடுக்க போகிற கோவிலோட டீட்டெயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட பெருமாள் கோவில். பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வைகுண்ட பெருமாள் கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கோயிலுங்க. அது 108 திவ்யதேச கோயில்களில் இதுவும் ஒரு கோவில். இந்த கோயிலை பற்றின தகவல்கள்லாம் அந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரதராஜ பெருமாள் கோயில் போகிற வழியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு சிறப்பான இடங்க அது. கரெக்டாக அந்த வைகுண்ட பெருமாள் கோயில்னு கேட்டால் அங்கே பஸ் ஸ்டாப்பிங்கும் இருக்குது, அங்கே இறங்கி போகலாம். இந்த கோயில் வந்து இப்போ வந்து இந்திய தொல்பொருள் துறையில் தாங்க கட்டுப்பாட்டில் தாங்க இந்த கோவில் இப்போதைக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பான கோவில் இது. காஞ்சிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலான கோயில்னு சொல்லலாம். அதை ரெண்டுமே வந்து சமகாலத்து கோயில்னு சொல்லி சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவிலையும் எண்ணற்ற கோயில்கள் இருக்குது. புனித கீர்த்தனைகள் மற்றும் கோஷங்களோட காஞ்சிபுரம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கோயில்கள் நகரம் அப்படிங்கிறத உண்மைன்னு சொல்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டே இருக்குங்க. அதில் இந்த வைகுண்ட பெருமாள் கோவில் பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மனால் பல்லவ கால ஆட்சியின் போது கிபி 674லேருந்து 800க்குள்ளே இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. அதற்கு பிறகு வந்த சோழ மன்னர்கள் மற்றும் விஜயநகர ஆட்சியாளர்களால் இந்த கோயில் வந்து பல முறை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் தூரங்க. கரெக்டாக பார்த்தா 1.8 கிலோமீட்டர்னு சொல்லலாம். அப்ராக்சிமேட்டாக 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி நேராக போனோம்னா வரதராஜ பெருமாள் கோயில் போகிற வழிங்க அது. இந்த கோயிலோட புராண கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடத்துல விதர்ப்ப தேசம்னு ஒரு தேசம் இருந்ததாகவும், அந்த தேசத்தில் இருந்த ராஜாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கைலாசநாதரை வந்து வழிபடும் பொழுது சிவபெருமான் அவரோட பிரார்த்தனைகளை மெச்சி அவருக்கு வந்து மகாவிஷ்ணுவோட வாயில் காப்பவர்கள் இருவருமே உனக்கு வந்து மகன்களாக பிறப்பார்னு சொல்லி வரம் கொடுத்தாருங்க. அந்த மாதிரி பிறந்த இளவரசர்கள் 2 பேரும் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவையே தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்களோட தவத்தை மெச்சி, அவங்களுடைய பிரார்த்தனையை மெச்சி அவர்களுக்கு காட்சி கொடுத்த இடம் தான் இந்த இடம் சொல்கிறாங்க. வைகுண்ட பெருமாளாக அந்த இடத்துல அவர் காட்சி கொடுத்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கோயில் உருவானதாகவும் அந்த கோயிலோட வரலாறு இருக்குங்க. இந்த கோயில் பல்லவ ஆட்சி காலத்தில் கட்டின பிறகும் அதுக்கப்புறம் அந்த சோழர்கள் விஜயநகர பேரரசர்களால் பல முறை மாற்றி அமைக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த கோயில் வந்து ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பல்லவர் காலத்தில் உள்ள கோயில்கள் மாதிரி தான் இதுவும் காட்சி அளிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் உள்ள கோயில்களும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். கோயிலோட ராஜகோபுரம்லாம் கிடையாதுங்க அதுக்கு. கோயில் நேர் எடுத்தாலும் பார்த்தோன்னா தட்டையான மண்டபம் ஒன்று தான் இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். வெளி மண்டபத்தை தாண்டி உள் மண்டபத்துக்கு போனோம்னா அந்த ரெண்டாவது பிரகாரம், அந்த பிரகாரத்தில் பார்த்தோம்னா ஃபுல்லாக சிங்கத்தோட உருவத்தில் தான் தூண்கள் அமைக்கப்பட்டிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கும். சிங்கத்தோட உருவம் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதன் மேலே தூண் அமைச்சிருப்பாங்க. வரிசையாக சீரான இடைவெளியில் ரொம்ப ரொம்ப அழகாக அந்த தூண்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ரொம்ப பழமையான கோயிலுங்கிறதுனால ஏகப்பட்டது இப்போ கரைஞ்சி போச்சுங்க. அது நம்ம சிங்கத்தோட உருவமே பாதி உருவத்தில் இல்லை, தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கரைஞ்சி போயிருக்கு. ரொம்ப அற்புதமான கட்டிடக்கலை அப்படிங்கிறதுனால இதை வந்து இந்திய தொல்பொருள் துறையில் இந்த கோயில் எடுத்துக்கிட்டு இப்போ தொடர்ந்து அதுக்கப்புறம் அதை வந்து சீரமைக்க முடியாதுங்க. அவங்க தொல்பொருள் துறையில் எடுத்துட்டாங்கன்னா அந்த கோயிலை வந்து மறுபடியும் நம்ம சீரமைக்கலாம் முடியாது. இருக்கிறத அவங்க பத்திரமா பாதுகாப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குங்க அந்த கோவில். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த கோயில் பார்க்கறதுக்கு.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, இந்த கோயில் வந்து அஷ்டாங்க விமானம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விமானம் தாங்க அது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அஷ்டாங்க விமானம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் திருக்கோஷ்டியூர்னு இருக்கும். அந்த திருக்கோஷ்டியூரில் இதே மாதிரி தாங்க இருக்கும். அந்த மாதிரி கோவில் கோபுரம் தான் இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. மூன்று உருவமாக அந்த இடத்துல திருமால் வந்து காட்சி அளிக்கிறாரு. கீழே கருவறையில் நேர் தவளுக்கு தரைதளத்தில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வந்து வைகுண்ட பெருமாளாக அமர்ந்த நிலையில் காட்சி அளிக்கிறாரு. அதுக்கு மேலே முதல் தளத்தில் இதே வைகுண்ட பெருமாள் பள்ளி கொண்ட கோலத்தில் அரங்கநாதராக காட்சி அளிக்கிறாரு. அது வரைக்கும் நம்ம போய் பார்க்க முடியும். அதற்கு மேலே இரண்டாவது தளத்தில் பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. அந்த கோலத்தை நம்மளால் போய் பார்க்க முடியாது. அது வந்து திருநீர்மலையில் உள்ள நீர்வண்ண பெருமாளை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கோலமாக நின்ற கோலத்தில் பெருமாள் ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இந்த முதல் தளத்தில் இருக்கிற இந்த அரங்கநாதர், அதாவது சயன கோலத்தில் இருக்கிற அரங்கநாதரை நம்ம எப்போ பார்க்கலாம்னா ஏகாதசி அன்னைக்கு இதை வந்து நடையை திறந்து விடுவாங்க. அப்போ இன்னும் பார்த்துட்டு வரலாம். அப்போ போய் நம்ம பார்த்துட்டு வரலாங்க. மாதத்தில் ஏகாதசி வர நாள் மட்டும் அந்த மேலே உள்ள முதல் மாடியில் உள்ள நடையை திறந்து விடுவாங்க. அப்போ வர்ற பக்தர்களை நேரடியாக அந்த இடத்துல போய் அந்த பள்ளி கொண்ட கோலத்தில் இருக்கிற பெருமாளை தரிசிச்சுட்டு வரலாங்க. மற்ற நாட்களில் எப்போதுமே இது மூடி தான் இருக்கும். ஆனால் அதற்கு மேலே இருக்கிற நின்ற கோலத்தில் இருக்கிற பெருமாள் பக்தர்களுக்கு எப்போதுமே காட்சி கொடுக்கறது இல்லைங்க. அதற்கு மேலே உள்ள வந்து பார்வையாளர்களுக்கு எப்போதுமே அனுமதி கிடையாதுங்க. அதுக்கு இந்த மூன்று தலங்களையும் பார்த்தீங்கன்னா இணைக்கிறதுக்கு தனியாக வழிகள் வச்சுருக்காங்க. படிகள் இருக்கும், குறுகலான படிகள் உள்ள இடம் அது. அதன் வழியாக நீங்கள் மேலே போய் பார்க்கலாம். திருக்கோஷ்டியூர்னு இருக்கிற அங்கே அருமையான கோயில் ஒன்று இருக்குங்க. அது அந்த கோயிலுக்கு போனோம்னா இதே மாதிரி தான் அங்கே மகாவிஷ்ணுவோட மூன்று வடிவங்களையும் காணக்கூடிய காஞ்சிபுரத்தோட தனி சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க அது. இந்த கோயில் சுவத்தில் எல்லா கடவுளுடைய உருவங்களையும் சிற்பங்களை ரொம்ப ரொம்ப அழகாக இதை படைச்சிருக்காங்க. கடவுள் வந்து மனிதர்களை படைத்தார், மீண்டும் மனிதர்கள் தங்கள் கலையின் மூலம் கடவுள்களை படைத்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கில் போட்டிருக்கோம். அதே மாதிரி தாங்க இங்கே வந்தோம்னா இருக்குது பார்க்குறதுக்கு. திருமங்கை ஆழ்வார் வந்து தனது பாடல்கள் வந்து இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காரு. அவர் வந்து நந்திவர்மன் ஆட்சி செய்த அதே நூற்றாண்டில் தான் வாழ்ந்தவருங்க. நந்திவர்மன் அந்த கோயிலை கட்டின மன்னர். ஒரு வாழ்ந்த காலத்தில் தான் இந்த திருமங்கை ஆழ்வார் வாழ்ந்திருக்காரு. 1300 ஆண்டுகள் பழமையான அந்த கோயிலில் வைகுந்தநாதரோட துணைவியார் வந்து வைகுண்ட வள்ளின்னு அவங்களுக்கு தனி சன்னதியே இருக்குது. ஒரு சில அரசர்களோட படைப்புகள் வந்து அவங்கள எப்போதுமே ஞாபகப்படுத்தும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் கடற்கரை கோயிலை பார்த்தோம்னா நமக்கு நரசிம்மவர்மனை ஞாபகப்படுத்தும். அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயிலை பார்த்தோம்னா ராஜராஜ சோழனை தான் ஞாபகப்படுத்தும். அதே மாதிரி இந்த பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலுக்கு வந்தோம்னா இரண்டாம் நந்திவர்மனுடைய கலையை நமக்கு கண்டிப்பாக ஞாபகப்படுத்துங்க. அவ்வளோ அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கு அந்த கோவில். இந்த கோயிலோட நடை திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலைல 7:30லேருந்து 12, சாயங்காலம் 4:30லேருந்து 7:30 வரைக்குங்க. கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் வந்து மூன்று வடிவத்தில் பார்க்குறது தான். ஆனால் நம்மளால் வந்து தினசரியாக பார்க்கக்கூடிய வடிவம் வந்து அமர்ந்த நிலையில் இருக்கிற வைகுண்ட பெருமாள் மட்டும்தான். ஏகாதசி அன்னைக்கு மட்டும் முதல் தளத்தில் இருக்கிற அரங்கநாதர், பள்ளி கொண்ட கோலத்தில் இருக்கிற அரங்கநாதரை பார்க்க முடியும். இரண்டாம் தளத்தில் இருக்கிற அந்த மூன்றாவது பெருமாளை நம்மளால் பார்க்க முடியாது. இந்த தளத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த பெருமாளுக்கு வந்து நிறைய கதைகள் இருக்குங்க. அதில் கீழ்த்தளத்தில் உள்ள கருவறையில் விஷ்ணு அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறாரு. சிம்ம முக தூண்களால் தாங்கப்பட்ட அந்த மூர்த்தியின் முன் ஒரு சிறிய மண்டபம் ஒன்று இருக்குங்க. விஷ்ணுவோட உருவம் மிகப்பெரியதாக இருந்தாலும் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த இடம் பார்க்கறதுக்கு. அந்த இடத்துல அமர்ந்தவாறு மகாவிஷ்ணு அந்த அரசனுக்கு ஆலோசனைகள் வழங்கினதாக நம்பப்படுதுங்க இந்த இடம்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த அந்த பெருமாள் கோயிலாக இது இருந்தாலும், ஆனால் பக்தர்கள் வந்து ரொம்ப அதிகமாக வர்றது இல்லைங்க. சாதாரணமாக சுற்றுலா வர்ற பயணிகள் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து வரதராஜ பெருமாள் கோயில் போவாங்க, காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில், கைலாசநாதர் கோவில் இதுக்கெல்லாம் போவாங்களே தவிர இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலுக்கு அதிகமாக யாரும் வர்றதில்லை. ஆனால் அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய அற்புதமான கோவில் தாங்க அந்த வைகுண்ட பெருமாள் கோவில். மிகப்பெரிய ஒரு வரலாற்று உண்மையை தாங்கி நிற்கிற அந்த கோவில். இப்போ பெருமாள் வந்து 3 இடங்களில் 3 தனித்தனி உருவங்களில் காட்சியளிக்கிற ஒரு அற்புதமான இடங்க அது. அது தவிர இந்த கோயிலோட கட்டிடக்கலை நம்ப முடியாத அளவுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக காஞ்சிபுரம் போகும்போது இந்த கோயிலை மறக்காமல் பார்த்துருவாங்க. வைகுண்ட பெருமாள் கோயில், பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வைகுண்டநாதரையும் வைகுண்டவல்லியும் கண்டிப்பாக பார்த்துட்டு வரலாங்க. அதுவும் ஏகாதசி நாட்களில் போனோம்னா அதற்கு முதல் தளத்தில் இருக்கிற பள்ளி கொண்டு இருக்கிற அரங்கநாதரையும் பார்த்துட்டு வரலாம். வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகபட்சமாக 2 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது முக்கியமான விஷயம், அந்த வரதராஜ பெருமாள் கோயில் போகிற வழி தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதனால் இதையும் போய் பார்த்துட்டு வாங்க. இதை தவிர இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இந்த வரதராஜ பெருமாள் கோயில் போகிறதுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா இன்னும் 3 திவ்யதேச கோயில்கள் இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன கோயில்கள் தான். நார்மலாக எல்லோரும் போகிறது இல்லைங்க அந்த மாதிரி கோயில்களுக்கு. அதனால் வாய்ப்பு இருந்ததுன்னா அது திவ்யதேச கோயில்களை தனியாக பார்க்கறதுக்காகவே போனோம்னு வச்சிங்களேன், நிறைய அந்த கோயிலை டச் பண்ணிட்டு வரலாம். இது பக்கத்துலேயே இருக்குங்க. இது பக்கத்துலேயே 3 திவ்யதேச கோயில்கள் இருக்குது. பரமேஸ்வரனால், அதாவது சிவபெருமானால் வரம் கொடுக்கப்பட்டு அதனால் தோன்றிய இளவரசர்களால் உருவான இந்த பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலை காஞ்சிபுரம் போகும்போது கண்டிப்பாக பார்த்துட்டு வரலாங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு கோயில் அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.